நம் தரிசனம் டிஜிட்டலை பொறுத்தவரை நாள்தோறும் மகோ உன்னதமான வித்தியாசமான ஆன்மீக நிகழ்வுகளை வழங்கி வருகின்றோம். நேயர்கள் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. இன்னும் புதிய புதிய நிகழ்ச்சிகள்லாம் தாங்கன்னு சொல்லி எங்களுக்கு நீங்கள் பதிவிடுறது எங்களுக்கு மட்டுமல்ல, எங்கள் தொழில்நுட்ப கலைஞர்கள், விளம்பரதாரர்கள், எங்கள் குழுவுக்கே மகிழ்ச்சியை தருகின்றது. அதனால் அத்தனை நேயர்களுக்கும், Dharisanam Digital நேயர்களுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். ஆதிசங்கர பகவத்பாதாவினுடைய மறு உருவம், அந்த பீடத்தை அலங்கரித்த பீடாதிபதி நம்முடைய காஞ்சி மாமுனி. அவருடைய நினைவலைகளை நம்ம இந்த டேப் ரிகார்டரில் ரீவைண்ட் பண்ணி பார்க்கறதுன்னு ஒன்று உண்டு. தமிழில் சொல்லணும்னா நினைவு நாடாக்கள். அந்த காலத்து சினிமாலாம் ட்ரிங் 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 ட்ரிங்னு ஓடும்ல, அந்த மாதிரி பெரியவாளை பற்றிய நிறைய விஷயங்களை அப்படி பின்னோக்கி நடந்து, அப்படியே இந்த ஆற்று கடல் மணலில் அப்படியே நடந்து போனால், ஆற்று மணல்லையோ அல்லது கடல் மணல்லையோ அப்படியே நடந்து போனால், அந்த கால் தண்ணியில் போயிட்டே நினைவலைகளை பழசெல்லாம் நினச்சி பார்த்தா எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ, அந்த மாதிரி இந்த கருணை கடல் கருணாமூர்த்தி ஜெகன்மூர்த்தியை பற்றி சிந்திக்கின்ற போதெல்லாம் நம்முடைய உடம்புல ஒரு ரசாயன மாற்றம் ஏற்படுது. இப்போ பாருங்க, பெரியவாளுக்கு 8 வயசு. பெரியவா பீடத்துக்கு வந்தது 13 வயசு, வாழ்ந்தது நூற்றாண்டு காலம். அவருடைய பள்ளி பருவம் எப்போதும் நண்பர்களோடு இருப்பார். பெரிய விளையும் பயிர் முளையிலேயே தெரியுங்கிற மாதிரி பெரிய ஞானஸ்தர். அவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் உண்டு. அந்த ஸ்கூலுக்கு போகிற வழியில் ஒரு முறுக்கு பாட்டி எப்போதும் பிற பையனுக்கு வாங்கும்போது இவர் கூட இருந்து பாட்டிக்கும் அந்த பாட்டிக்கும் முறுக்கு வாங்குறவருக்கும் ஒரு பிரிட்ஜாக, ஒரு இணைப்பு பாலமாக இருந்திருப்பார். பாட்டி அதை கொடுத்து முடித்தோன்னே இவருக்கு ஒரு ஓசி முறுக்கு கொடுத்துருவா. இதெல்லாம் எல்லா குழந்தைக்கும் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது தானே. ஒரு நாள் பெரியவர் வரார், 2 பசங்களோட வந்து அவள்கிட்ட காசை கொடுத்துட்டு 1 ரூபா அளவுக்கு முறுக்கு வாங்கிட்டார். நான் சொல்கிறது பெரியவாளுடைய 8 வயசுனா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி 1 ரூபான்னா அடிச்சு நொறுக்கி பாட்டிக்கு சந்தோஷம், கூட காலி ஆயிடுத்துன்னு பெரியவாளுக்கு ஒரு முறுக்கு இனாமா கொடுத்துருக்கா. இப்போ பெரியவா அப்படி சிரிச்சுட்டே, பெரியவாளுடைய 8 வயசு பீடத்துக்கு வரல, பெரியவாளுடைய 8 வயசு. அப்போ அவர் சொன்னாராம், அந்த காசுக்கும் ஒரே முறுக்கு, 1 ரூபா வாங்கினாலும் ஒரே முறுக்கா, இன்னொரு முறுக்கு கொடு, இன்னொரு முறுக்கு கொடு, ரொம்ப தான் பிசுக்கிக்கிற அப்படின்னாராம். அதுக்கு அந்த பாட்டி நீ ரொம்ப முறுக்கிக்கிற, அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னாராம். பாட்டி நீ இன்னைக்கு முறுக்கு இல்லைங்கிற பின்னாடி வருத்தப்படுவ. அடுத்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். நீ இன்னைக்கு முறுக்கு இல்லைங்கிற பின்னாடி வருத்தப்படுவ. அந்த முறுக்கு பாட்டி அடித்தாலாம், ஆமாம் பெரிய இவருக்கு ஆர்த்தி எடுத்து பூர்ண கும்பம் கொடுத்து முறுக்கு வாங்கிக்க வான்னு நான் கூப்பிடுறேன். பெரிய இவருக்கு ஆர்த்தி எடுத்து பூர்ண கும்பம் கொடுத்து முறுக்கு வான்னு கூப்பிட்டுக்கிறேன் போ அப்படின்ட்டு போயிட்டாலாம் கூட எடுத்துட்டு. இதை கட் பண்ணால் 8 வயசுல நடந்திருக்கு. 13 வயசுல இளைய சன்னியாசி ஆயிட்டார் நம்மளுடைய குருநாதர். காவி உடுத்தி கமண்டலம் ஏற்றி தண்டம் எடுத்துட்டார். கும்பகோணத்துக்கு போகணும், முதல் பயணம் தொடங்குறார். தான் உருவாகிய அந்த விழுப்புரம் மண்ணை தாண்டி போகணும்னு நினச்சி அப்படி நடைபயணமாக வர்றார். பால சன்னியாசி, இளைய சன்னியாசி நம்முடைய மண்ணுக்கு வராருன்னு ஊரே விழா கோலம். எப்படி ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஊர்வன பரப்பன எல்லாம் மகிழ்ந்தது மாதிரி ஊரே விழா கோலம். இப்போ நீங்கள் இந்த காட்சியை ஒரு சினிமா மாதிரி நினச்சி பாருங்க. பாட்டியும் வாசல்ல பூர்ண கும்பம் ஆர்த்தியோட நிற்கிறா. இந்த குழந்தை 13 வயது குழந்தை வந்து அந்த வீட்டு வாசல்ல நிற்குது. இப்போ பாட்டி அப்படியே துடிக்கிறாளாம் கண்ணீர் மல்க. இப்போ நம்ம முறுக்கு கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிடுமான்னு. இப்போ ரீவைண்ட் பண்ணி ஃப்ளாஷ்பேக்காக நினைவு நாடாவாக போட்டு பார்த்தா, ஆமாம் பெரிய முறுக்கிக்கிற உனக்கு ஆர்த்தி எடுத்து பூர்ண கும்பம் கொடுப்பாளா, நடந்துடுத்தே. இதை ரெண்டு பேரும் விழிகளால் பேசிண்டாலாம் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் ஆனந்தமா. இதை வானதி பதிப்பகத்தினுடைய ஒரு நூலில் படிக்கும்போது மனம் அப்படியே சொக்கி போச்சு. இப்பேற்பட்ட இந்த ஞானி வளர்ந்த போது எப்படி இருந்தாருன்னு ஒரு செய்தியை சொல்லணும்ல, அதுதானே தரிசனத்துடைய சிறப்பு. பெரியவா பிட்சை உங்களுக்கு தெரியும், மதிய உணவு. அந்த பிட்சை போட்டவா கொஞ்சம் கீரையை போட்டிருக்கா. பெரியவா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அப்படி சப்பு கொட்டிட்டு கீரை ரொம்ப சுவையாக இருக்கேன்னு சொல்லிட்டார். கீரை ரொம்ப சுவையாக இருக்கேன்னு. சத்தியம் அன்பர்களே. அடுத்த நாள் மத்தியானமும் பிட்சைக்கு கீரை பெரியவா சாப்பிட்டுட்டா. மூணாவது நாளும் மடத்தில் பெரியவாளுக்கு வாங்கக்கூடிய காய்கறி அறையை பார்த்தா கீரை கட்டாக இருந்திருக்கு. மதிய சமையலில் கீரை. இப்போ அந்த பிக்ஷைக்கு கையை வைக்கும்போது கீரையை பார்த்தோன்னே இந்த முக்காலமும் உணர்ந்த ஞானி அப்படி பார்த்தாராம். பிக்ஷ பரிமாறினவா சொன்னாலாம், 2 நாளைக்கு முன்னாடி பெரியவாளுக்கு கீரை ரொம்ப விருப்பமாக சந்தோஷமாக ஆனந்தமாக மகிழ்ச்சியாக சாப்பிட்டேன்னு கீரையை சாப்பாட்டில் சேர்த்துருக்கேன்னாலாம்.
இப்போ பெரியவா சொன்னாலாம், ஒரு ஞானிக்கு கீரை மேலே பற்ற திறக்க முடியலன்னு 10 நாள் சாப்பிட்லையாம், 10 நாள் சாப்பிட்லையாம். 11வது நாள் குளித்து அனுஷ்டானங்கள் பண்ணி சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடித்து ஒரு சாண உருண்டையை நெல்லிக்காய் அளவு கொண்டு வர சொல்லி, இதுதான் என் உணவு, ஏன்னா இதுக்கு பனிஷ்மெண்ட்டு நான் தான் கொடுத்துக்கணும்னு சாண உருண்டையை சாப்பிட்டு அப்படி கீரை மேலே வச்ச பற்றை திறந்தாருன்னா, முருகுப்பாட்டியை நினச்சி சிரிக்கிறதா, இந்த கீரையை நினச்சி அழறதா, இப்படி சிரிப்பும் அழுகையும் நிறைந்த ஒரு ஆனந்த தொடர் தான் Periyava Dharisanam. உங்கள் டிஜிட்டலில் நாள்தோறும் பாருங்கள், பிறருக்கு பரப்புங்கள். நாளை சந்திப்போம்.